அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் டாக்டர் கார்த்திக். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் நீலாம்பூரில் மகிழினி ஃபிசியோதெரப்பி கிளினிக்னு ஒரு கிளினிக்கை ரன் பண்ணிட்டு வரோம். கடந்த ஒரு வருஷமாக இந்த கிளினிக் வந்து நீலாம்பூரில் இருக்குது. கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேஷண்ட் பக்கம் ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய பேர் நல்லபடியாக ரெக்கவரி ஆகியிருக்காங்க.
பேஷண்ட்
ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க பார்த்தீங்கன்னா knee pain, back pain and shoulder pain, neck pain, இந்த மாதிரி பலதரப்பட்ட பெயின்களுக்கு ட்ரீட்மெண்ட் அவங்களோட ஃபீட்பேக் நிறைய சொல்லியிருக்காங்க.
பற்றி எடுத்து.
அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்மளோட Facebook page, Instagram page, YouTube channel இது வழியாக நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க இந்த சேனல் வழியில் அதை ஃபீட்பேக் பாருங்கள். உங்களுக்கும் உங்களோட சார்ந்தவர்களுக்கும் வலி இருந்தாலும் நம்மளை வந்து நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேஷண்ட்க்கு நம்ம சில அட்வைஸ் சொல்லி அந்த அட்வைஸ் கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணி அந்த எக்ஸசைஸ்லாம் சொல்கிறத வச்சு அவங்க நிறைய பேர் ரெக்கவரி ஆயிருக்காங்க. அதனால் இந்த அட்வைஸ் எல்லாம் பலதரப்பட்ட மக்களுக்கு சேர்ந்துங்கன்னா நம்ம ரெகுலராக இனிமேல் health tips and physiotherapy advice, exercise இதெல்லாம் வந்து நம்ம இந்த சேனல் வழியாக நம்ம சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு ப்ளஸ் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்தது போட வர எல்லா ஹெல்த் டிப்ஸ் அண்டு எக்ஸசைஸ் பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். Thank you.